சென்னை போரூர்ல இருந்து முகமது ஜியாவுல் ஹக் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, நான் சென்னையில் கால் டிரைவர் வேலை செய்கிறேன். எனது வேலையே பயணமாக இருப்பதால் வேலையில் இருக்கும் எப்போதும் பயண தொழுகை தான் தொழ வேண்டுமா? சிட்டி லிமிட் உள்ளேயே காலை முதல் மாலை வரை பயணம் செய்ய வேண்டியிருந்தால் பயண தொழுகை பொருந்துமா? அல்லது வெளியூர் செல்ல நேர்ந்தால் மட்டும் பயண தொழுகை தொழணுமா? தூர நிர்ணயம் எவ்வளவு விளக்கமாக தெரிவிக்கவும். குறிப்பு, சொந்த ஊர் கடையநல்லூர், வேலைக்காகத்தான் சென்னையில் தங்கியுள்ளேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது பயணத்தினுடைய லிமிட் என்ன அப்படின்னா இருபத்தி நான்கு கிலோமீட்டர் அளவுக்கு மூணு பர்சக் என்று ஹதீஸில் வருகிறது. ஒரு பர்சக் என்பது எட்டு கிலோமீட்டராக இன்றைய காலத்துல கணிக்கிறாங்க. மூணு பர்சக் அளவிற்கு தன்னுடைய சொந்த ஊரை விட்டு யாரு பயணப்படுறாங்களோ, ஊருக்கு வெளியில பயணப்படணும், ஊருக்குள்ள பயணப்படுறதில்லை, ஊரை விட்டு பயணப்படுறாங்களோ அது மாதிரி பயணப்படக்கூடியவங்க பயணிகள் என்ற பட்டியலுக்குள்ள வருவாங்க. அவங்க திரும்ப மீண்டும் ஊர் வந்து சேர்கிற வரைக்கும் பயணி என்ற பட்டியலுக்குள்ள வருவாங்க. இந்த காலகட்டத்தில் அவங்க பயண தொழுகையை தொழுது கொள்ளலாம். இப்போ ஒருத்தவங்க இவர் வந்து சென்னையில் இருக்கிறாரு, அவர் சென்னையில டிரைவராக வேலை செய்யறதுனால பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு சூழல் வருகிறது. இப்ப நானு தொடர்ந்து பயண தொழுகையை தொழலாமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. பயண தொழுகை தொழுது ஆக தொழ வேண்டுமா அப்படின்னு கேட்கறாங்க. தொழுதுதான் ஆகணும்னு சட்டம் சட்டமும் இல்லை. தொழுகை அது ஒரு அது ஒரு அனுமதி தான், அது ஒரு சாய்ஸ், உங்களுக்கான ஒரு ஒரு வாய்ப்பு தான். அதை நீங்க பயன்படுத்தியும் கொள்ளலாம், பயன்படுத்தாம முழுமை பெற்று தொழவும் செய்யலாம். அது ரெண்டுமே சமமானது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒண்ணு, இப்ப இவர் கடையநல்லூர்ல இருந்து சென்னைக்கு போயிருக்கிறதுனால இவர் ஆல்ரெடி பயணத்துல தான் இருக்கிறார். அவர் சென்னை சிட்டிக்குள்ள ஓட்டினாலும் சிட்டியை விட்டு வெளியே ஓட்டினாலும் திரும்ப கடையநல்லூருக்கு வந்து சேர்ற வரைக்குமே இவர் பயணின்ற பட்டியலுக்குள்ளதான் இருப்பாரு. பயண தொழுகையை தொழுது கொள்ள இவருக்கு அனுமதி இருக்கிறது. சென்னைக்காரராகவே இருந்தார் அப்படின்னா அவரு சென்னை சிட்டிக்குள்ள இருபத்தி நாலு கிலோமீட்டர் ஓட்டிட்டு இந்த கணக்குக்கு வர முடியாது. சென்னை சிட்டியை விட்டு தாண்டி இருபத்தி நாலு கிலோமீட்டர் அவர் பயணம் பண்ணணும். ஏன்னா அவர் ஊரை விட்டு வெளியில வரணும். அந்த மாதிரி பயணப்பட்டாதான் அவர் பயணிங்கிற பட்டியலுக்குள்ள வருவார். இல்லாட்டி உள்ளுக்குள்ளேயே சுத்திக்கிட்டே இருந்தாருன்னா அது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் லோக்கல்ல பயணம் பண்ணாலும் ஒரு ஊருக்குள்ள ஒருத்தர் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் சைக்கிளை பயணம் பண்ணிக்கிட்டே இருக்காரு, வண்டியில சுத்திக்கிட்டே இருக்கிறாரு, ஐம்பது கிலோமீட்டர் கணக்கு வந்தாலும் அவர் பயணி என்ற பட்டியலுக்குள்ள வரமாட்டார். அதே நேரத்தில் தொடர்ந்து இதையே தொழிலாக வைத்திருக்கிற ஒருத்தராக இருந்தால் அவரு, இது நேரடி சட்டமாக இல்லை இருந்தாலும் ஒரு அறிவுரையாக, அவர் இந்த பயண தொழுகையை பழகி கொள்வது நல்லதில்லை. ஏன் நல்லதில்லை அப்படின்னா தொடர்ந்து காலம் முழுக்க இப்படியே அவர் செய்து கொண்டே இருப்பார். அஞ்சு வருஷம் பத்து வருஷம்னு அவர் வெளியூர்ல இருக்கிற காலம் முழுக்க, ஏன்னா அதிகபட்சமா அப்படிதான் இருக்க போறார். காலம் முழுக்க இதே காரியத்தை அவர் செஞ்சுக்கிட்டே இருந்தார்னா அதுக்கு அவர் பழகிடுவார். அஞ்சு நேர தொழுகை அவருக்கு எப்போதுமே மூணு நேர தொழுகையாக பழகி போயிருப்பார். அப்போ ஒரு கட்டத்துல அஞ்சு நேர தொழுகை தொழ வேண்டும் என்கிற சூழல் வரும்பொழுது, ஊருக்கு திரும்பும் பொழுது அது ஒரு பெரிய சுமையாக மாறி போவதற்கும் ஒரு அழுத்தமாக மாறி போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால அந்த மாதிரி மக்கள் அதை நாம நமக்கு தான் வசதி இருக்கு, வாய்ப்பு இருக்குது, தொழுதுருவோம்னு சொல்லிட்டு ஐந்து நேரம் முழுமையாக தொழுது கொள்வது என்பது சிறந்த அம்சமாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.